கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க அதிக நண்பர்களை வச்சிருப்பாங்களா? இவங்களுடைய நண்பர்கள் எப்படி இருப்பார்கள்? இவங்களுக்கு வந்து பல நண்பர்கள், பல தரப்பட்ட துறையில நண்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு சின்ன வயசுல இருந்து ஒரு குரூப்பு, காலேஜ் இதுல ஒரு குரூப்பு, வேலைக்கு போறதுல ஒரு குரூப்பு, இவங்களும் பல துறைகள்ல இருப்பாங்க. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வகையான குரூப் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கே நேரம் இல்லைன்னா கூட இவங்களோட நண்பர்கள் வந்து இவங்களை அடிக்கடி தொடர்பு கொண்டு இவங்களோட இருக்க பழக்கத்தை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நபர் இவங்க. இவங்க எப்பவுமே நல்ல நம்ப தகுந்த நபராதான், உண்மையானவராதான், கபடமற்றமா இருக்கக்கூடியவர்களை தான் நண்பர்களா விரும்புவாங்க. அவங்க நம்ப தகுந்தவங்களா இருக்கணும், உண்மையானவரா இருக்கணும், கபடமற்றவங்களா இருக்கணும். அவங்கள மட்டும் தான் நண்பர்களா வச்சுக்குவாங்க. கும்பராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு அதிக நண்பர்கள் அப்படிங்கிற போது அத்தனை பேரோட தினமும் எப்படி தொடர்ச்சி அவங்களால பழக முடியும்? இவங்களுக்கு தேவை ஏற்படும் போது எந்த நண்பர் அதற்கு பொருத்தமானவரா இருக்கிறாரோ அவங்ககிட்ட இவங்க பேசுவாங்க. அவங்ககிட்ட பேசி எனக்கு உதவ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கு ஏதாவது உதவி இவரால் தேவைப்படுறது அப்படிங்கும்போது அது இவங்க கேள்விப்பட்டவொடனே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்க கேட்காமயே இது என்னால செஞ்சு தர முடியும் அப்படின்னு முன்னாடி போய் உதவுவாங்க. இவங்க மிகவும் ரொம்ப ஆர்வமா பழகுவாங்க. ஆனா மிக பக்குவமாக இவங்ககிட்ட நம்ம நடந்துக்கணும். ரொம்ப ஆர்வமா பழகுவாங்க. அந்த பழகுறதுல வந்து முழு உரிமை எடுத்து பழகுவாங்க, உண்மையா நம்பி பழகுவாங்க. ஆனா நாம பக்குவமா இவங்ககிட்ட பழகணும். குறிப்பா இவங்களை வந்து அனாவசியமா நம்ம நினைச்சிடக்கூடாது. அதை மட்டும் திரும்ப திரும்ப நம்ம மறந்துடவே கூடாது. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க மத்தவங்ககிட்ட குற்றம் குறை காணும் குணமுடையவர்களா? ரொம்ப அதிக மரியாதையை எதிர்பார்க்கறாங்களா? அதுல ஒரு விஷயம் இருக்கு. இவங்களுக்கு பிடிச்சவங்க, இவங்களுக்கு பிரியப்பட்டவங்க, இவங்க நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு இருந்தா அவங்ககிட்ட எந்த குறை இருந்தாலும் அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களால இவங்க சரியா நடத்தப்படல, இவங்களுக்கே தெரியுது அவங்க நம்ம சரியா நடத்தலன்னு தெரியுது, அப்ப கூட அதை கூட பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனா இவங்களை கொஞ்சம் அலட்சியமா நினைக்கிறாங்க அவங்க அப்படின்னா உடனே வந்து அந்த குறை காணும் குணம் இவங்ககிட்ட வந்துடும்.
இவங்களுக்கு தேவைக்கு குறைவா மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னாவே இவங்க அவனை நடைமுறைக்கு ஒத்து வராத நண்பரா இவர் தெரிவார். இவங்க கிட்ட பழகுறவங்க இவங்களை ரொம்ப அலட்சியமா நினைச்சாலும், தேவைக்கு குறைவா இவங்களுக்கு மரியாதை கொடுத்தாலும், இவங்க வந்து அவங்களோட நடைமுறைக்கு ஒத்து வராத ஃப்ரெண்டா தெரிவார் அவங்களுக்கு. கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்க ஆண்களாக இருந்தால் ஒரு சிறந்த கணவர் அப்படிங்கிற பேர் எடுப்பாங்களா? நிச்சயமா இவங்க மிக சிறந்த கணவர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுப்பாங்க. மகிழ்ச்சியா சந்தோஷமா குடும்பத்தை நடத்துவாங்க. ஆனா வாழ்க்கை துணை இவங்களை வந்து ஒரு ரொம்ப சாதாரணமான முறையில நடத்த ஆரம்பிச்சா அவருக்கு வந்து இவருடன் குடும்ப வாழ்க்கை நடத்துவது வந்து அந்த வாழ்க்கை துணைவருக்கு இவரோட குடும்ப வாழ்க்கை நடத்துறது ஒரு நரகத்துல இருக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஆனா இவருக்கு உண்டான ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு இவரை பத்தி புரிஞ்சுக்கிட்டா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இவர் கூட வாழலாம். இவரை சாதாரண முறையில நடத்த ஆரம்பிச்சா, இவருக்கு உண்டான மரியாதை கொடுக்காம இருந்தா, இவரோட மரியாதையை வந்து சமுதாயத்துல கெடுக்கிற மாதிரி அவங்க நடந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு நரகத்துல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நடத்திடுவாங்க. கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப தன்னால உடையவராக இருக்கிறாங்க, சுயநலம் உடையவங்களா இருக்காங்க, ஏமாற்றுக்காரராக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இவங்க எப்படி நடந்துப்பாங்க? தனக்கு அமைஞ்ச வாழ்க்கை துணை தன்னலமும் சுயநலமும் ஏமாற்றுக்காரராக இருந்தா இவங்க அவங்க கிட்ட எப்படி நடந்துப்பாங்க? இவங்க அவங்கள விரும்பிட்டாங்க அப்படின்னா அவங்க தன்னலமா இருந்துட்டு போட்டோம், ஏமாட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. எப்பவும் போல அவங்ககிட்ட உண்மையா பழகுவாங்க. ஆனா தெரிஞ்சுக்குவாங்க, அதை அவங்ககிட்ட சொல்லுவாங்க, நீ தன்னலமா இருக்க, நீ ஏமாத்துற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இவங்க அதை விரும்பிட்டாங்க, அது மாதிரி அதனால உண்மையாவே பழகுவாங்க. ஆனா அதையே இவங்க வாழ்க்கை துணை வந்து பலவீனமா எடுத்துக்கிட்டு, குறிப்பா மத்தவங்க மத்தியில இவங்களோட மரியாதையை கௌரவத்தை குறைச்சி பேசினாலோ குறைச்சு நடந்துக்கிட்டாலோ வாழ்நாள் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு நீங்க கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்களை அடிச்சுனா கூட வாங்கிக்குவாங்க. என்ன கேவலமா நீங்க பேசினாலும் வாங்கிக்குவாங்க தனிப்பட்ட முறையில. ஆனா மத்தவங்க முன்னாடி சமுதாயத்துல இவங்க இருக்கிற மரியாதை கௌரவத்தை குறைக்கிற மாதிரி வாழ்க்கை துணை நடந்துக்கணும்னு நினைச்சிட்டாங்க, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது. அவங்கள வாழ்நாள் கடைசி வரைக்கும் அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. மன்னிப்பே தேவையில்லை, மன்னித்து விடுகிறேன், என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியதே இல்லை, நான் உன்னை மன்னிச்சிடறேன் அப்படிங்கிறதும், என்னதான் நீ மன்னிப்பு கேட்டாலும் கடைசி வரைக்கும் என்கிட்ட இருந்து உன்கிட்ட மன்னிப்புக்கு கிடையாது அப்படின்னு சொல்றதும் கும்பராசி கும்பலக்கணத்தை சார்ந்தவங்களுடைய குணமா?
புரியுதா கேள்வி? நீ மன்னிப்பே கேட்க வேண்டியதில்லை, உன்னை மன்னிச்சிடுறேன்னு சொல்றது. நீ என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டு இவங்களோட குணமா? ஆமா, இவங்க அப்படிதான், அப்படிப்பட்டவங்க தான். மன்னிப்புங்கிற வார்த்தையே இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க அன்புக்கு பாத்திரமானவர்கள். தவறே செஞ்சாலும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க அன்புக்கு பாத்திரமானவங்களா இருக்கணும். ஆனா இவங்களை இளிச்சவாய அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்கன்னா, அந்த வார்த்தை நல்லா கவனிச்சுங்க, இவங்களை இளிச்சவாய அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்கன்னா அவங்க என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இவங்க அவங்களை மன்னிக்க போவதே கிடையாது. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க புத்திசாலிகளா அல்லது அறியாமை உள்ளவங்களா? இவங்க மிக மிக பெரிய புத்திசாலிங்க. ஆனா அப்படியே ஒன்னும் தெரியாதவங்க மாதிரி ஆரம்பத்துல பழக ஆரம்பிப்பாங்க. முதல்ல பழக ஆரம்பிக்கும் போது ஒன்னும் தெரியாத மாதிரி பழக ஆரம்பிப்பாங்க. அவர் நல்லா பழகிட்டாங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்லயும் அவர் எந்த குரூப்ல பழகுறாங்களோ எல்லா சப்ஜெக்ட்லயும் இவங்க வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து அனுபவப்பட்டவங்க மாதிரியே அதை டீல் பண்ணுவாங்க, அதை பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சுக்கிறது, அதுல இதுதான் உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது, இது நடைமுறை இப்படிதான் போகும், இப்படி வந்தா இது இப்படிதான் போகும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு அப்படியே குயிக்கா அவங்க மைண்டுக்கு புரியும். அந்த மாதிரி ஒரு பவர் உள்ளவங்க. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க தன்னை போலவே புத்திசாலித்தனமான வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்களா? நாம ஒரு புத்திசாலி, நம்மள மாதிரியே புத்திசாலித்தனமான வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்களா? ஆமா, இவங்க விருப்பமே தன்னை போன்ற புத்திசாலியான வாழ்க்கை துணை வேணும் அப்படிங்கிறது தான். வாழ்க்கை துணை வந்து இவங்களோட அதிகமான அறிவாளியா இருந்துட்டா, இவங்களோட அதிகமா படிச்சவங்களா இருந்துட்டா, இவங்க அதற்கு முன் குறைவான படிப்பு குறைவான அறிவு இருந்தா கூட உடனே அவங்கள பார்த்தோ, இல்லைன்னா அவங்ககிட்ட கேட்டோ, இல்லைன்னா அவங்ககிட்ட கத்துக்கிட்டோ அவங்களோட துணையுடன் தன்னுடைய அறிவை வளர்த்திக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு டைப். ஆனா இவங்களோட வாழ்க்கை துணை இவங்களோட அறிவு குறைவா இருந்துடுறாங்க. அவங்கள தன்னை மாதிரியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லா அறிவுரையும் சொல்லுவாங்க. தனக்கு சமமா அவங்க அறிவு வளர வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா வாழ்க்கை துணை அதற்கு ஒத்து வராத நபரா இருந்துட்டா ஓரளவுக்கு பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவங்க முன்னேற்றத்தை குறைச்சிக்கலாம இவங்க முன்னேறதை பார்ப்பாங்க. வாழ்வின் ஆரம்ப காலகட்டத்துல வந்து மிக சாதாரண அறியாமையிலிருந்து வயது ஏற ஏற உயர்ந்த ஞானிகளாக வருவாங்க. அத்தனை துன்பங்களை, அத்தனை கஷ்டங்களை, அத்தனை சோதனைகளை, வேதனைகளை வாழ்க்கையில இவங்க பார்த்துட்டு தான் அனுபவத்துக்கு வருவாங்க. கும்பராசி கும்பலக்னத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கை துணை இவங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா அவங்கள விட்டு விலகணும்னு நினைப்பாங்களா?
இவங்க எப்ப தன்னுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லி நினைச்சாங்களோ அந்த கணத்துல இருந்த அவன் மேல உண்மையான பாசத்தை வச்சிருவாங்க. உண்மையான பாசத்தையும் அன்பையும் வைப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணை வந்து பல வகையில இவங்க மரியாதையை அந்தஸ்தை மதிக்காம உதாசீனப்படுத்திட்டாங்கன்னு வச்சுங்க, அதுக்கு நிறைய சாய்ஸ் தருவாங்க. இதை மாத்திக்கோ, இதை திருத்திக்கோன்னு சாய்ஸ் தருவாங்க. ஆனா அவங்க திருந்தாத கேஸா இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓரம் கட்டிடுவாங்களே தவிர பிரிஞ்சு வாழ விரும்ப மாட்டாங்க. ஒரே வீட்டுல அவங்க வேற வீட்டுல இருக்க மாதிரி, இவங்க வேற வீட்டுல இருக்க மாதிரி, அவங்க யாரோ இவங்க யாரோ அப்படிங்கிற மாதிரி வாழ்வாங்களே தவிர பிரிஞ்சு வாழ மாட்டாங்க. கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்த பல பேருக்கு இவங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்ச வாழ்க்கை துணை அமையறது இல்லையே, இவங்களுடைய அருமை பெருமை தெரிஞ்ச வாழ்க்கை துணை அமையறது இல்லையே, அது ஏன் அப்படி அமையுது? ஆமா, இவங்க வாழ்க்கை துணை வந்து இவருடைய முழுமையான அறிவையும் இவருடைய திட்டங்களையும் இவருடைய வியூகங்களையும் கடைசி வரை சரியா புரிஞ்சுக்க முடியாது. ஒரு 2 வருஷத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயத்த இவங்க இப்பயே சொல்லுவாங்க, குடும்பத்துல சொல்லுவாங்க. ஆனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ரொம்ப கற்பனை பண்ணிக்கிறாரு, ரொம்ப பைத்தியக்கார மாதிரி போல இருக்கு, ரொம்ப அதிக கற்பனை பட்டு ரொம்ப மன பாதிப்படைஞ்சது போல இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா இவங்க என்ன சொன்னாங்களோ அது அப்படியே அந்த 2 வருஷம் கழிச்சு நடக்கும். சரி, அப்ப கூட நீங்க சொன்னது மாதிரியே நடந்துச்சு பாத்தீங்களா அப்படின்னு இவங்க குடும்பத்தார் சொல்லவே மாட்டாங்க, வாழ்க்கை துணையும் சொல்ல மாட்டாங்க. இது இவங்களுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்கும். நம்ம சொன்னபடியே நடந்துச்சு, ஆனா யாராச்சும் அதை பத்தி பேசுறாங்களா அப்படிங்கிற மனவேதனையா இருக்கும்.